டிசம்பர் 17ஆம் தேதி முதல் 23ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய அந்த வார ராசி பலன்களை இப்போ பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான இந்த வாரத்தில் மார்கழி ஆரம்பம், மார்கழி உற்சவம் நம்மளுடைய ஜெயா தொலைக்காட்சியில் வந்து ஒளிபரப்பிட்டு இருக்காங்க. அருமையான ஒரு சங்கீதம். இது மாதிரி கேட்டாவே பொதுவாகவே இந்த ராசி சம்பந்தப்பட்டது, லக்னம் சம்பந்தப்பட்ட உபாதைகள் நிவர்த்தி ஆகணும்னா இந்த ராகங்கள் கேட்கும் பொழுது அது ஆட்டோமேட்டிக்காக நல்லது நடக்கும்னு சொல்லுவோம். அதெல்லாம் வந்து தொடர்ந்து பாருங்க, நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா முக்கோட்டி ஏகாதசின்னு சொல்லுவோம். 23ஆம் தேதி அந்த ஏகாதசி உபவாசம் இருப்பது, நிர்ஜல உபவாசம் இருக்கிறது, விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம் பண்ணுறது. பண்ண பண்ண உங்கள் லைஃப்பில் போன வருஷம் செய்திருக்கக்கூடிய அனைத்து விதமான கர்மாக்களும் நிவர்த்தி ஆக வேண்டும் என்றால் இந்த முக்கோட்டி ஏகாதசி அன்னைக்கு நீங்கள் கண்டிப்பாக நிர்ஜலமாக உபவாசம் இருக்க வேண்டும். ரெண்டாவது 18ஆம் தேதி வந்து சஷ்டி விரதம். ஸோ முருகப்பெருமானுக்கு பொதுவாகவே விரதம் இருந்து ஒரு ஒரு மாசமே நிறைய பேர் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த முருகப்பெருமானுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். அருமையான குழந்தை பிறப்பு, வாரிசு உருவாகிறது, கேஸு பிரச்சனைகள்லேருந்து நிவர்த்தி பெறுவது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமோகமான வாரமாக இந்த வாரம் இருக்கப்படுது. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 7ஆம் இடம் சொல்லக்கூடிய கலத்தரஸ்தானத்துல சுக்கிரன் படு ஸ்ட்ராங்கா உட்கார்ந்துருக்கார். அதனால பொதுவாகவே தங்கம் வாங்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும், வாழ்க்கை துணை அமையக்கூடிய பிராப்தம் ஏற்படும், பல பேருக்கு நல்ல நட்பு உருவாகும், புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு பிராப்தம் உண்டாகும், நிறைய நண்பர்கள் மூலியமாக உதவிகரம் நீட்டக்கூடிய பிராப்தம் உண்டாகும். இதெல்லாம் வெளிநாடுகளுக்கு செல்ல வேண்டும், நல்ல வேலைகள் கிடைக்க வேண்டும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய நபர்களுக்கு இந்த வாரம் கண்டிப்பாக உங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சந்தோஷம்னு பார்க்கும் பொழுது 75, பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது 80%. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, அதாவது 6ஆம் இடம்ங்கிறது பொதுவாகவே சத்ருவை ஜெயிக்கக்கூடிய ஒரு பிராப்தம் இருக்கணும்னா 6ஆம் பாவம் நல்லா இருக்கணும். உங்களுடைய லக்னாதிபதியும் 6ஆம் பாவத்தின் அதிபதியும் மிகப்பெரிய அளவுல உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லலாம். உங்களுடைய லக்னம் ராசி இருந்து பார்க்கும்பொழுது 7ஆம் இடத்துலையும் செவ்வாய் உட்கார்ந்துருக்காரு. அந்த இடத்துல அவரும் பயங்கர ஸ்ட்ராங். அதாவது ஏட்டிக்கு போட்டியாக பல காம்படிஷனை அடிச்சு துவம்சம் பண்ணக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்க போகிறது. நிறைய பேருக்கு லோன் கிடைக்கும், நிறைய பேர் பெரிய வீடு ஒன்று வாங்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். சில பேருக்கு புதிய தொழில், உணவு சம்பந்தப்பட்ட தொழில் ஆரம்பிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். ஒரு சில பேருக்கு நோயினால நிறைய கஷ்டப்பட்டுருப்பீங்க, அந்த நோயெல்லாம் கொஞ்சம் நிவர்த்தி ஆகும். பெண்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், கேஸ், டிவோர்ஸ் கேஸ் அதெல்லாம் க்ளோஸ் ஆகக்கூடிய பிராப்தம் ஏற்படும். உங்க மனசு எப்படி தோணுதோ, மனசங்கல்பித பிரகாரேன அப்படின்னு சொல்லுவோம். உங்களுக்கு மனசுல எந்த மாதிரி நல்ல எண்ணங்கள் இருக்கிறதோ அந்த எண்ணம் போல் வாழ்வு அமையக்கூடிய அமோகமான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கப்படுது. சந்திரனுடைய சஞ்சாரமும் நன்னா இருக்கிறது. It is going to help you in a lot of way. அதாவது பணம் எங்கெங்கெல்லாம் வரணுமோ அந்த பணம் வருவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். ரொம்ப முக்கியமானது கடன் ஒன்று க்ளோஸ் பண்ணுவீங்க. இதெல்லாம் இஎம்ஐ ரொம்ப லாங்காக போயின்னு இருக்கும். மெயினாக கார் கடன் க்ளோஸ் பண்ணக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கப்படுது.
சந்தோஷம் 90, பொருளாதார ஏற்றம் 100. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சக்கர தாழ்வார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யாரெல்லாம் ரொம்ப நாளா ஒரு குழந்தை எனக்கு வேணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களோ கண்டிப்பாக குழந்தை பிராப்தம் ஏற்படும். அது பெண் குழந்தையாக இருக்கும். அந்த குழந்தையுடைய பெயர் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா சௌந்தர்யான்னு பேர் வைப்பீங்க. அந்த குழந்தையுடைய அழகு பிரம்மாண்டமா இருக்கும், நல்ல குழந்தையா இருக்கும், புத்தி சாத்துரியம் இருக்கக்கூடிய குழந்தையா இருக்கும். அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையே அப்படியே மாறும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு நல்ல குழந்தை. ஏன்னா சுக்கிரன் வந்து பஞ்சமஸ்தானம் பூர்வ புண்ணியஸ்தானத்துல பலம் பெறதுனால கலை உலகத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சூப்பரான டைம். எந்த ஒரு தொழில்களில் நீங்க இருந்தாலும் ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும்னு சொல்லலாம். ரொம்ப முக்கியமா இந்த காலகட்டங்கள்ல உடம்பு சம்பந்தப்பட்டது ரொம்ப ஹீட் ஆகும், அதனால ஜுரம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, கவனம் தேவை. ஆனா காசு பணத்துக்கெல்லாம் பிரச்சனை கிடையாது. ரொம்ப ஜோரா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கப்படுது. மெயினா பெண்கள் கொஞ்சம் ஆண்களை விட்டு கொடுப்பது நல்லது. ஏன்னா ஆறாம் இடத்துல செவ்வாய் பல ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால கொஞ்சம் நம்ம விட்டு கொடுத்து போறது நல்லது. ஏன்னா பிடிவாத குணம் சற்று அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மற்றபடி சந்தோஷமா இருப்பீங்க. சந்தோஷம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 75, பொருளாதார ஏற்றம் 95. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுகஸ்தானம் சொல்லக்கூடிய நாலாம் இடத்துல சுக்கிரன் படு ஸ்ட்ராங்கா உட்கார்ந்துருக்காரு. அம்மா மூலியமா நல்ல விஷயங்கள் நடக்கும், சரியான படிப்பு வரும். வீட்டுல உடம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் தாயாருக்கோ ரத்த பந்த உறவுகளுக்கோ இருந்ததுன்னா அது நிவர்த்தி பெறும். அருமையான வீட்டில் ஆடம்பரமான பொருட்களை வாங்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். கண்டிப்பாக தலகாணி வாங்குறது, பெட்ஷீட் வாங்குறது, சோஃபா செட் வாங்குறது, அலங்கார பொருட்கள் வாங்குறது, இது எல்லாமே நடக்கும். ரெண்டாவது பஞ்சமஸ்தானம் ஆக்டிவேட்டாக இருக்கனால சொந்த பந்தங்கள் ரத்த பந்தங்கள் மூலியமாக வரக்கூடிய காசு பணம் வந்து சேரும். ஆண் குழந்தைகளால் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அண்ணன் தம்பி சகோதரர்களால் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். ரொம்ப முக்கியமாக பூர்வீக சொத்துக்கள் மூலியமா நிலம் வரணும்னா இந்த காலகட்டங்களுக்கு இந்த மாதம் கண்டிப்பாக நிலம் வந்து சேரும். ரொம்ப சூப்பராக இருக்கு. சந்தோஷம்னு பார்க்கும் பொழுது 70, பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமபிரான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய பேர் வண்டி வாங்கணும்னு பிளான்ல இருப்பீங்க. அந்த வண்டி வாங்க முடியுமான்னு தெரியலேன்னு ஃபீல் பண்ணுவீங்க. அத்தனை பேருக்கும் புது வண்டி வாங்கியே தீருவீங்க. ஏன்னா சுக்கிரன் பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கு. அதே மாதிரி இளைய சகோதர சகோதரிகளுக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்கும் பல பேருடைய வீட்டில், அது சரியாகும். நிறைய பேருக்கு வந்து வண்டி வாகனங்கள் மட்டும் கிடையாது, விலை உயர்ந்த இன்ஸ்ட்ருமெண்டேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வாங்கக்கூடிய ஒரு பிராப்தமும் உண்டாகும்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு நகைகள் வாங்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். பொதுவாகவே இந்த வாரம் நிறைய விஷயங்கள் வாங்குவதற்கான வாரம். நல்ல ஒரு துட்டு வரும், செக்கு மூலியமா வரும். சில பேருக்கு RTGS மூலியமா வரலாம். சில பேருக்கு எதிர்பாராம ஸ்டாக் மூலியமாக பண வரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படலாம். ஒரு சில பேர் வீடு கட்டக்கூடிய பிராப்தம், வீட்டு மேலே விஸ்தீரணம் பண்ணணும் பிளான், இது எல்லாமே நடக்கும்.
அதே மாதிரி லைட்டாக பிபியும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும், கவனம் தேவை. மற்றபடி பெரிய பாதிப்பு ஒன்றும் கிடையாது. சந்தோஷம்னு பார்க்கும் பொழுது 70, பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது 80. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்க குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்க, நினைச்சது அப்படியே காரியம் ஜெயிக்கும். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வாக்குஸ்தானம் பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கு. வாக்குஸ்தானம் நல்லா இருக்குது அப்படின்னா குடும்பஸ்தானம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். குடும்பஸ்தானம் நல்லா இருக்குதுன்னா செல்வாக்குஸ்தானம் உயருகிறதுன்னு அர்த்தம். 100% இந்த வாரம் இல்லை, அடுத்த 4 வாரத்துக்குள்ள கண்டிப்பா ஒரு 5 கிராம் தங்கம் மாதிரி வாங்குவீங்க. அந்த அளவுக்கு தீர்க்கமாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் பிராப்தம். குடும்பத்துல அந்யோன்யம் நல்லா இருக்கும், மனசு சந்தோஷமா இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த 3ஆம் இடம் சொல்லக்கூடிய உபஜயஸ்தானம் பயங்கர வெற்றியை கொடுக்கிறது. அதனால வாழ்க்கை துணைக்கு யோகம், இளைய சகோதரன் சகோதரிகளுக்கு குழந்தை பிராப்தம் ஏற்படலாம். ஒரு சில பேர் அப்பார்ட்மெண்ட் வாங்குவீங்க, நம்பர் 9ஆம் நம்பர் வீடை வந்து ரெஜிஸ்டர் பண்ணுவீங்க. இந்த மாதிரி பல நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய ரொம்ப யோகமான ஒரு டைம் பீரியட். இந்த டைம்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸாக வரக்கூடிய நபர்கள் முருகன், வேல்முருகன், இந்த மாதிரி முருகன் சம்பந்தப்பட்ட பெயர்கள், செந்தில் அப்படிங்கக்கூடிய பேர்லாம் வந்து இப்போ கனெக்ட் ஆகும். ரொம்பவுமே யோகமாக இருக்கக்கூடிய அருமையான டைம் பீரியட். இந்த மாதிரி டைம்லாம் மிஸ் பண்ணிக்க கூடாது. நீங்கள் நினைச்சது அப்படியே கைகூடக்கூடிய அருமையான ஒரு யோகம் கொடுக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் மாறப்போகிறது. சந்தோஷம்னு பார்க்கும் பொழுது 90%, பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது 100%. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். துலாம் ராசியில துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னம் பயங்கரமான ஒரு வேல்யூ இருக்கு. லக்னம் இந்த அளவுக்கு வலுவா இருக்கும் பொழுது எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க ஆரம்பிக்கும் பொழுது அது பெரிய ஒரு புஷ் கொடுக்கும்னு சொல்லுவாங்க. டக்குன்னு எடுத்து ஜெயிக்கிற மாதிரி ஒரு விஷயம் நடக்கும். 2ஆம் இடம் சொல்லக்கூடியது தன குடும்ப வாக்குஸ்தானத்துல செவ்வாய் பயங்கர ஸ்ட்ராங். அதனால பேச்சில் கவனம் தேவை. ஒரு சில பேருக்கு பயங்கர உடம்பு ஹீட் ஆகும். ஒரு சில பேருக்கு அந்த ஹீட்னால வந்து உடம்பு மட்டும் லைட்டாக டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். நல்லா எண்ணெய் தேய்ச்சி குளிச்சாலாம் போகிறோம், நல்லா இருக்கும். இந்த வாரத்துலேருந்து ஒரு மாதத்துக்கு பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருப்பீங்க, அவ்வளோ ஒரு சௌந்தரியமாக இருப்பீங்க. உங்களை பார்த்தோன்னா பல பேர் அட்ராக்ட் ஆவாங்க. உங்களுக்கு வேண்டிய காரியங்கள் டக்கு டக்குன்னு முடியும். ஏன்னா தெய்வம் கூட இருக்கும் பொழுது யாரும் உங்களை வந்து தடுக்க முடியாது. இந்த காலகட்டங்களுக்கு பயங்கரமான நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய பிராப்தம். ஒரு சில பேருக்கு வண்டி வாங்குறது, வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, பெண்கள் கண்டிப்பாக வைரம் வாங்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். நிறைய பேருக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு அமோகமான ஒரு டைம் பீரியட். இந்த மாதிரி டைம் பீரியட் மறுபடியும் வராது. அதனால இந்த காலகட்டங்களில் இந்த வாரத்துலேருந்து கரெக்டாக ஒரு மாசத்துல நீங்கள் என்னெல்லாம் பண்ணணும்னு விரும்புறீங்களோ அத்தனையும் ட்ரை பண்ணிருங்க. கண்டிப்பாக நீங்கள் ஜெயிச்சே தீர்வீங்க, அதில் டவுட்டே கிடையாது. சந்தோஷம்னு சொன்னால் கிட்டத்தட்ட 80%, பொருளாதார ஏற்றம் பார்க்கும்போது 90%. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நாரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக வெளிநாடு பிரயாணங்கள் மேற்கொள்ளக்கூடிய பாக்கியம் உண்டான. 12ஆம் இடம் சொல்லக்கூடியது விரயஸ்தானம். அதுல சுக்கிரன் பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கார்.
உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். நல்ல செலவுகள் பண்ணுவீங்க. வாழ்க்கை துணையுடைய பேர்ல வீடு வாங்கக்கூடிய பிராப்தம், வாழ்க்கை துணையுடைய பேர்ல நல்ல ஒரு விலையுயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். ஒரு சில பேருக்கு வாழ்க்கை துணையுடைய பேர்ல கார் வாங்குறது இல்லையா, புதுசா ஒரு லோன் ஒன்று அப்ளை பண்றது. அதே மாதிரி எதிர்பாராம உங்களுக்கு உங்களால் நம்ப முடியாது, புது ஒரு பிஸ்னஸ் உங்களுக்கு கன்வெர்ட் ஆகிறது. இந்த மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். பயங்கர ஃபோர்ஸாக இருப்பீங்க. எல்லா வேலையும் திடீர் திடீர்னு எடுத்து பண்ணுவீங்க. அந்த எடுத்து பண்ணக்கூடிய வேலைகளும் பயங்கரமாக ஹிட் ஆகும். ஏன்னா செவ்வாயுடைய பலம் விருச்சிகத்துல பயங்கர ஸ்ட்ராங். கால புருஷனுக்கு 8ன்னா மறைமுகமாக இருக்கக்கூடிய வெற்றிகள் மிக அதிகமாகும். யாரெல்லாம் விருச்சிகத்துல பிறந்து மைனிங்ல இருக்கீங்களோ, தாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த பூஸ்பர்ஷத்துக்கு கீழே இருக்கக்கூடிய விஷயங்கள் பாதாள லோகத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏற்றம் கொடுக்கும். மீனிங் பூமிக்கு கீழே எந்த ஒரு வியாபாரத்தில் நீங்க இருந்தாலும் சரி, பூமிக்கு கீழே தோண்டி எடுக்கப்படக்கூடிய எந்த ஒரு பொருளை நீங்கள் தொடர்பு கொண்டிருக்கக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அடுத்த ஒரு மாசத்துல நீங்க மில்லியனர் ஆவீங்க. நிறைய விஷயங்கள் கண்டுபிடிப்பாங்க. இப்போ அடுத்த ஒரு மாசத்துல மிகப்பெரிய மினரல் ஓரை கண்டுபிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அது பல இடங்கள்ல நடக்கலாம். வீட்டுல பெரியவங்களாட்டம் பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியும். கொஞ்சம் போர் குணம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சந்தோஷம் அப்படின்னு சொன்னா, ஏன்னா போர் அந்த இடத்துல இருந்தால் சந்தோஷம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். 60% பொருளாதார ஏற்றம் சூப்பராக இருக்கும். டப்பு நல்லா இருக்கும். அதனால 100% நல்ல பொருளாதார ஏற்றம் கொடுக்கக்கூடிய அமோகமான வாரமாக இந்த வாரம் இருக்கப்படுது. முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 11ஆம் இடம் சொல்றது பொதுவா லாபஸ்தானம்னு சொல்லுவோம். லாபஸ்தானத்துல சுக்கிரன் பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கார். அதனால எதிர்பார்க்காத தன லாபம் கொடுக்கும். மெயினா பெண்களுக்கு மிகப்பெரிய ப்ரமோஷன் வரும். நிறைய பேருக்கு வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு 2 மடங்கு டபுள் ஃபோல்டட் 2 ஃபோல்டு இன்க்ரிமெண்ட்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். நிறைய பேருக்கு ப்ரமோஷன் வரும். எதிர்பாராத புதிய நட்பு மூலியமா ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். உடம்பு தான் பயங்கரமாக வந்து டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். ஏன்னா காலபுருஷனுக்கு 8ஆம் வீடு, தனுசு ராசி அல்லது லக்னத்திலிருந்து பார்க்கும்பொழுது 12ஆம் வீடு. உடம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்படும். சாயந்தர நேரம் நிறைய டென்ஷனை கொடுக்கும், ப்ரெஷரை கொடுக்கும். ஆனால் ரியாலிட்டி என்னன்னா அதில் மூலியமாக உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். அதாவது இருக்கிற வேலையை விட்டுட்டு புது வேலைக்கு போகிறான்னு சொன்னால் இருக்கிற எம்ப்ளாயருக்கு கண்டிப்பாக கோபம் வரும். நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அந்த வேலையும் செய்யாமல் அந்த வேலையில கான்சென்ட் பண்ணுவீங்க. அந்த ஒரு சந்தோஷத்தில் உட்காந்துருப்பீங்க. இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படிங்கிற மாதிரி தான் இந்த வாரம் இருக்க போகிறது. கொஞ்சம் சூதானமாக நடந்து கொள்வது நல்லது. பெண்கள் உடல்நிலைகளில் கவனமாக இருக்கணும். நல்லா எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, ட்ரெடிஷ்னலாக இருக்கக்கூடிய விஷயங்களை எப்படும் தொடர்ந்து செய்வது நல்லது. துளசி பூஜை செய்வது இந்த வாரம் மிகப்பெரிய சிரேஷ்டமான நல்ல பலன்களை கொடுக்கும்னு சொல்லலாம். சந்தோஷம்னு சொல்லலாம் 70, பொருளாதார ஏற்றம் 70. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துளசி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 10, 11 அப்படிங்கக்கூடிய இரண்டு இடங்கள் பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கிறது. அதனால தொழில் ஸ்தானமும் நல்லா இருக்கிறது. விஜயம் வெற்றி அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு ஸ்தானங்களும் நல்லா இருக்கிறதுனால எதிரியே கிடையாதுயா உனக்கு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு யாருமே எதிரி கிடையாது. எல்லாமே டபுள் ப்ராஃபிட், எல்லாமே நல்லபடியாக நடக்கும். மூத்தவங்க மூலியமா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். கௌரவமான ஒரு சில விஷயங்கள் நடக்கும். ஒரு சில பேருக்கு பட்டங்கள் கிடைக்கும். நிறைய பேருக்கு டாக்டரேட் அந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய முனைவர் பட்டம்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சில பேருக்கு அதாவது துட்டு பல விதங்கள்ல வரும். அட்வான்ஸாக பணம் வாங்கலாம், அது உங்கள் துட்டு தானே அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணக்கூடாது. என்ன ரியாலிட்டின்னா இது வந்து நீங்கள் திருப்பி கொடுக்க வேண்டியதில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பணமாக இருக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்துல மூலியமாக பணம் வாங்கலாம், நல்ல ஆர்டர் கிடைக்கலாம், இந்த மாதிரி பல நல்ல காரியங்கள் நடக்கும்னு சொல்லலாம். அதுவும் பெண்களுக்கு ரொம்ப கௌரவத்தை காட்டிலும் பணம் காசு மிக அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட போகிறது. ஆனால் கொஞ்சம் சண்டை போடுவீங்க. சண்டை போடாமல் ஒரு விஷயம் நடத்த முடியுமான்னு கேட்டால் முடியாது. எந்த பிஸ்னஸ் இருந்தாலும் இந்த ஒரு காலகட்டங்களில் குடுக்கல் வாங்கல்ல சண்டைகள் நடந்தே தீரும். ஆனால் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கிறது நல்லதுன்னு சொல்லலாம். சந்தோஷம்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட 60%, பொருளாதார ஏற்றம் பார்க்கும்போது 90% நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாமக்கல் ஆஞ்சநேயர் வழிபாடு இந்த வாரம் சுபிக்ஷத்தை கொடுக்கும். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை நீங்கள், அதாவது ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய வெற்றி இந்த வாரம் கிடைச்சிரும்னு சொல்லலாம். ரொம்ப முக்கியமானதாக இருக்கலாம். ஒரு சில பேருக்கு லோன் சாங்ஷன் ஆகி லெட்டர் கைக்கு வரலாம். ஒரு சில பேர் ரொம்ப முக்கியமான நண்பர் மூலியமா நல்லது நடக்கலாம். உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வர வேண்டிய ஒரு தொகை வந்து சேரலாம். இல்லை பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய தடைகள் நிவர்த்தி ஆகலாம். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள், எதிர்பாராத நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். ஆனால் கொஞ்சம் ஸ்லோவாக நடக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் தடை கொடுத்து தான் முடியும். ஆனால் தடைகளை காத்து நம்ம வந்து பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சனி லக்னத்தில் இருக்கிற வரைக்கும் இந்த ராசியில் இருக்கும் பொழுது நீங்கள் என்ன பண்ணணும்னா முடிஞ்ச அளவுக்கு எக்ஸசைஸ் பண்ணணும். உடம்புலேருந்து வேர்வை வெளியே வரச்சே உங்களுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் வராது. நீங்கள் பாட்டு உங்கள் வேலைகளை தொடர்ந்து எடுத்து செய்யலாம். பலவிதமான நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமோகமான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கிறதுங்கிறதுல டவுட் இல்லை. சந்தோஷம்னு பார்க்கும்பொழுது 75, பொருளாதார ஏற்றம் 80. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, அதாவது அஷ்டமஸ்தானத்துல பொதுவாக ஒரு கிரகம் பயங்கர வெற்றியா கொடுக்குதுன்னா அதுல கோபம் ஆக்ரோஷம் கலந்துதான் எல்லாம் நடக்கும். நீங்க பாருங்களேன், எதிர்பார்க்காம இன்சூரன்ஸ் கிளைம் பண்ண முடியும். நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா தண்ணீர் வந்து காருக்குள்ள போந்திருக்கும், இல்லை வண்டி வாகனங்களுக்குள்ள ஏதாவது பழுது கொடுத்துருக்கோம். அதை நீங்க பணம் கொடுக்காம இன்சூரன்ஸ்காரங்க பணம் கொடுக்குற மாதிரி ஒரு விஷயம் நடக்கும். எதிர்பாராத தன லாபம் எப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் எங்கேயாவது ஒரு நெகட்டிவான ஒரு காரியத்துக்கோ ஏதோ ஒரு காரியத்துக்கோ நீங்கள் போயிட்டு இருப்பீங்க, அது சொல்ல முடியாதுன்னு வைங்களேன். அந்த மாதிரி இடத்துல உங்களுக்கு ஒரு லாட்ரி அடிக்கிறது, அந்த மாதிரி இடத்துல ஒரு நல்ல ஒரு ஆப்ஷன் கிடைக்கிறது, அந்த மாதிரி இடத்துல ஒரு ப்ராஃபிட் கிடைக்கிறது, ஒரு டீல் க்ளோஸ் ஆகிறது, இந்த மாதிரி கிடைக்கும். இரவு நேரம் கண்முழிக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படலாம். ஒரு சில பேர் நைட்டு முழுக்க முழுக்க வேலை பார்க்க வேண்டிய ஒரு பயங்கர ப்ரெஷர்ஃபுல் சுச்சுவேஷனை பார்ப்பீங்க.
9ஆம் இடம் வலுப்பெறது அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காக இப்போ வெளிநாட்டில் போய் நீங்கள் குடியுரிமை வாங்குவது, யாரெல்லாம் வந்து வீசா அப்ளை பண்ணியிருக்கீங்களோ, ஆர் PR apply பண்ணியிருக்கீங்களோ, H1B apply பண்ணியிருக்கீங்களோ, அத்தனை பேருக்கும் கிடைக்கும். அதில் டவுட் இல்லை. ஆனால் நிறைய விஷயங்கள் சண்டை போரிட்டு ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் ரொம்ப முக்கியமானது. தூரமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம் இன்றைய நாள் நடக்க போகுது. இந்த ஒரு வாரத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா சுக்கிரன் செவ்வாய் ரெண்டுமே பலமாக இருக்கிறது. காலபுருஷனுக்கு 8ஆம் வீடு அப்படின்னா மீன ராசிலிருந்து பார்க்கும்பொழுது 9ஆம் இடம். தெய்வ அனுகிரகம் வாக்பலித்தம் பிரம்மாண்டமா இருக்கு. ஐயனாரை மட்டும் இந்த வாரம் நீங்க கெட்டியா புடிச்சுட்டீங்கன்னா போறோம், நினைச்சது அப்படியே நடக்கும். சந்தோஷம் 80, பொருளாதார ஏற்றம் 100. தைரியமா இருங்க. டிசம்பர் 17ஆம் தேதி முதல் 23ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய அந்த வார பலன்களை இப்போ பார்த்தோம். ஒரு சிறிய இடைவெளிக்கு அப்புறம் டிசம்பர் 17ஆம் தேதி முதல் 23ஆம் தேதி வரை பிறந்த நபர்களுக்கான வருட பலன்களை பார்க்கலாம். டிசம்பர் 17ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு பொதுவாகவே வாழ்க்கையே போர்க்களம், வாழ்ந்துதான் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா லைஃப் வந்து ஸ்டார்ட்லேருந்து எண்டு வரைக்கும் ஒரு ஆட்டத்தை காட்டிட்டு தான் வந்து செகண்ட் ஹாஃப் தான் பொதுவாகவே நல்லா இருக்கும். அது இந்த வருஷத்துலேருந்து உங்களுக்கு நல்லா இருக்குங்கிறது எனக்கு எந்த டவுட்டும் கிடையாது. அது ரொம்ப முக்கியமாக மார்ச் ஏப்ரல் மாதத்தில் உங்களுக்கு நீங்கள் நினைக்காத பல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு அருமையான வருடமாக இருக்க போகிறது. All the very best. December 18ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகள் தள்ளி போயின்னு இருக்கலாம். அதெல்லாமே டிசம்பர் அல்லது ஜனவரிக்குள்ள கன்வெர்ட் ஆகும். ரொம்ப முக்கியமானது பூர்வீக சொத்து கொடுக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். அப்பா அம்மாவுடைய ஆதரவு கிடைக்கும். அம்மா அப்பாவை நல்லா பார்த்துக்குங்க, நல்லா இருப்பீங்க. டிசம்பர் 19ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு அரசாங்க உத்தியோகம், அப்பாவுடைய தொழில் கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிராப்தம், வரப்பிரசாதம் உங்களுக்கு ஏற்பட போகிறது. ரொம்ப முக்கியமானது உங்களுடைய குலதெய்வ வழிபாடுகளில் விட்டு போயிருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான வழிபாடுகளில் முனீஸ்வரன் வழிபாடு அல்லது ஐயனார் வழிபாடு, எல்லை காவல் தெய்வங்கள் வழிபாடு, இந்த மாதிரி ஏதோ ஒரு வழிபாடு விட்டு போயிருக்கு. அது இந்த வருஷத்துலேருந்து கண்டுபிடிச்சிருவீங்க. அந்த இடத்துக்கு போய் நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது குழந்தைகளுடைய உடல்நிலைகள், உங்க மனநிலை சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் நிவர்த்தியாகக்கூடிய அருமையான ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கப்படுது. எதிர்பாராத கல்யாணம் ஒன்று நடப்பதற்கான வாய்ப்புகள். எதிர்பாராத கல்யாணம்னா என்ன அர்த்தம் அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணாதீங்க. ஒரு கல்யாணத்துக்கு போயிருப்பீங்க, உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பீங்க. எதிர்பந்தியில் இருக்கக்கூடிய ஒரு நபர் எங்க வீட்டில் ஒரு பொண்ணு இருக்கு, உங்க வீட்டில் ஒரு பையன் இருக்கான் அப்படின்னு கேட்டு அந்த இடத்துல கல்யாணமா கன்வெர்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள். அதுதான் எதிர்பாராத கல்யாணம். நீங்க நினைக்கிற மாதிரி வேற மாதிரி கல்யாணம்லாம் கிடையாது. ரொம்ப சந்தோஷமான ஒரு ஆண்டாக உங்களுக்கு இருக்கப்படுது. டிசம்பர் 20ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு மன சந்தோஷம் சுத்தமா இல்லை சார். வாழ்க்கையில தூங்கி பல நாள் ஆச்சு சார், எப்ப பாரு கஷ்டமாவே இருக்கு சார், பேந்த்ரப்ரசால் போடாம நான் தூங்குறதே கிடையாது சார் அப்படின்னு சொல்லக்கூடிய மனிதர்களுக்கு இந்த ஒரு ஆண்டில் கண்டிப்பாக நல்ல தூக்கம் வர வேண்டும் அப்படிங்கிறத நீங்க வேண்டிக்கிங்க. கண்டிப்பா நடந்தே தீரும். ததாஸ்து, கண்டிப்பா நடக்கும். அது மார்ச் மாசத்துக்கு அப்புறம் நல்ல தூக்கம் வரும். ஏன்னா அவ்வளோ அளவுக்கு நிம்மதியான கடன் சுமைகள் கம்மியாகும். யாரெல்லாம் உங்களை மதிக்கலையோ அத்தனை பேர் உங்களை மதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. திடீர் பிரயாணங்கள் நிறைய பண்ணுவீங்க. பிரயாணத்தின் மூலியமாக துட்டு வரும். இந்த மாதிரி பல நல்ல விஷயங்கள் நடக்கும்.
வீட்டில் ரொம்ப முக்கியமான ஒரு வரவு வரவேண்டியது இருக்கிறது. குழந்தை பிராப்தம் கண்டிப்பாக ஏற்படும். அருமையான ஒரு பெண் குழந்தை வாரிசு உருவாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அது மார்ச் ஏப்ரல் நடக்கக்கூடிய அம்சங்கள் ஏற்படும். டிசம்பர் 21ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு கோர்ட்டு கேஸு வம்பு தும்பு வழக்கு பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். புது ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கக்கூடிய அருமையான வருடமாக இருக்கப்படும். வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு விதமா போயின்னு இருக்கும், நான் ஒரு விதமா போயின்னு இருக்கேனே, இது தேருமா தேராதா அப்படிங்கக்கூடிய அந்த கன்ஃபியூஷன்லேருந்து நீங்க வெளியே வருவீங்க. நிறைய பேருக்கு புது பிஸ்னஸ் ஒன்று ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சுய தொழில் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம். டிசம்பர் 22ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு வட்டம், அந்த வட்டத்தில் நான் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணுவீங்க. ஆனால் உண்மை என்னன்னா அந்த வட்டத்தை விட்டு நீங்கள் இப்போதான் வெளியே வர ஆரம்பிச்சிருப்பீங்க. அதாவது அந்தந்த ஏஜுக்கு தகுந்தவாறு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அருமையான வருடமாக இருக்கப்படுது. ஏன்னா அடுத்தது மே மாசத்துல குரு பெயர்ச்சி நடக்கப்படுது. அந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்பவுமே சாதகமான ஒரு பெயர்ச்சியா இருக்கப்படுது. எல்லா விதத்திலுமே லாபம் சந்தோஷம் ஈட்டக்கூடிய அமோகமான ஒரு வருடமாக இந்த வருடம் உங்களுக்கு இருக்கப்படுது. டிசம்பர் 23ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு கவனமாக இருக்க வேண்டிய ஒரு வருடம்னு சொல்லலாம். வீட்டில் பெரியவங்களோட உடல்நிலைகள்ல கவனமா இருக்கணும். யாராவது வந்து கேட்டோம்னா பணம் கொடுத்துருக்க கூடாது. அதே மாதிரி நிறைய பணத்தை நீங்க வாங்கி இருக்கக்கூடாது. அதாவது கடன் சம்பந்தப்பட்ட சுமைகள் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் 23ஆம் தேதி பிறந்த நபர்கள் பார்த்தீங்கன்னா எப்பவுமே மற்றவங்க பிரச்சனைலாம் இவங்க தலைமையில எடுத்து சுமந்துட்டு அவங்களுக்கும் சேர்த்து வேலை செய்ய வேண்டிய நிர்பந்தம் கொடுக்கும். ஆனால் அதுலேருந்து இப்போ நீங்கள் விடுபடக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும் மே மாதத்துக்கு அப்புறம். ஸோ கூட்டி கழிச்சு பார்த்தோன்னா நீங்கள் மே மாதத்துக்கு அப்புறம் தான் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லலாம். அது வரைக்கும் கொஞ்சம் அப்படியே ட்ரை பண்ணிட்டு இருங்க, அதுவாக பழகிரும். அப்புறம் மே மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் உங்களுடைய லைஃப் அப்படிங்கிறது நீங்கள் வாழ தொடங்க கூட அருமையான ஒரு வருடமாக இந்த வருடம் இருக்கப்படுதுன்னு சொல்லலாம். இந்த வாரம் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாடி பவன் துரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.